வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களை, பிறக்கப் போகும் 2026ஆம் வருடத்தில் வெற்றியும் தோல்வியும் இந்த இரண்டு விஷயத்தில் கிடைக்கப் போகுது, நடக்கப் போகுது. கவனத்தோடு இருந்தால் காரியத்தில் நீங்கள் வெற்றி பெற முடியும். அதற்காகத்தான் இன்றைய பதிவு. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே 2026ஆம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, 2026ஆம் வருடத்தில் சனிப்பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சிகளோ கிடையாது. இருக்கின்ற ராசியில் அந்த கிரகங்கள் அனைத்தும் இருக்கப்போகுது. மீன ராசியில் சனி பகவானும், கும்ப ராசியில் ராகு பகவானும் மற்றும் சிம்ம ராசியில் கேதுவானும் இருக்கப் போகிறார்கள். குரு பெயர்ச்சி நிச்சயம் உண்டு. மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஜூன் மாதம் பெயர்ச்சி அடைந்து கடகராசியில் போய் உச்சமடைவார் இந்த 2026இல். மேலும் சூரியன் தனுசு ராசியிலிருந்து குருவை பார்க்கிறார், மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குருவை. அப்போது சூரியனும் குருவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளும்போது இந்த 2026ஆம் வருடம் பிறக்குது. அப்போது அரசு சார்ந்த விஷயத்தில், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மாபெரும் மாற்றம் நடக்கும் துளாராசிக்காரங்களுக்கு. அதாவது வருமானம், அரசு, இந்த ரெண்டு விஷயத்தில் ஒரு மாற்றம் உண்டு. சரி, இருந்தாலும் இந்த 2026இல் இரண்டு விஷயத்தில் ஒரு வெற்றியோ ஒரு தோல்வியோ கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அந்த இரண்டு விஷயம் எது அப்படின்றத பார்த்துருவோம். அதில் முதல்ல 2026இல் சாதகமில்லாத ஒரு கிரகம் அப்படின்னா அது கேது பகவான். ஏன்னா உங்களுடைய துலாமருக்கு 11ஆம் வீடு சிம்மம், அது லாபஸ்தானம்னு சொல்லுவோம். 11 லாபஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருந்தால் என்ன நடக்கும்? அதுவும் உங்களுடைய துளாராசிக்கு 6ஆம் வீடான மீனத்தில் சனி அமர்ந்திருக்கிறார். 6ஆம் வீடு வேலை வாய்ப்பை குறிக்கும். அப்போது கேது இன்னொரு பக்கம் சனி. அப்போ துளாராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் விஷயத்தில் வருமானம் வரவு நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பங்கு ஷேர் எதிர்பார்த்துக்கிட்டீங்கன்னா அதில் நஷ்டம் அல்லது இழப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. அப்போது சொத்துக்கு, சொந்த வீடு சொத்து பத்துக்காக ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு தொடறீங்கன்னா அதில் தோல்வி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமண வாழ்க்கை சம்மந்தமான கோர்ட்டு கேஸ் நடந்தால் அதில் தோல்வி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஸோ அரசாங்க வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முயற்சி பண்ணுறீங்கன்னா அதில் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போ இந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் 2026 கவனத்தோடு நீங்கள் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ புதுசாக சொத்து வாங்கினாலும் சரி, வீடு கட்டினாலும் சரி, கொஞ்சம் பார்த்து கவனத்தோடு அந்த முயற்சியை ஆரம்பிங்க. இரண்டாம் திருமண வாழ்க்கைக்கு முயற்சி பண்ணீங்கனாலும் அதுலேயும் கொஞ்சம் கவனத்தோடு இறங்குங்க. சரிங்களா? இது கவனிக்க வேண்டிய விஷயம். அதுவே வெற்றி என்பதை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். 6ல் அமர்ந்திருக்கிறார். சனிவன் உங்களுடைய துளாராசிக்கு உச்சமடையக்கூடிய ஒரு கிரகம், உங்களுக்கு ஸ்பெஷலாக நல்லது செய்யக்கூடிய கிரகம். 6ல் அமர்ந்தால் வேலை நிரந்தரமாக இருக்குங்க, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. வேலையில் உங்களை விட்டு தூக்க முடியாது. வேலை உங்களுக்கு பெர்மனண்ட்டாக நிரந்தரமாயிரும். வேலை விஷயத்தில் வெற்றியை கொடுப்பார் சனி பகவான். அதுபோக நிச்சயம் கடனை கொஞ்சம் கட்டுப்படுத்துவார், எதிரிகளை கொஞ்சம் மந்தப்படுத்துவார். ஓகேங்களா? நோய் சம்பந்தமான பிரச்சனைக்கு உண்டான தீர்வை கொடுப்பார் அந்த சனி பகவான். அப்போ துளாராசிக்காரங்க இந்த 3 கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய சான்சஸ் உண்டு. அப்போது சனி பகவான் மூலமாக ஆயுள் தீர்க்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இங்கே உண்டு. ஓகேங்களா? மேலும் மிக முக்கியமாக குரு பகவான் உங்களுடைய துலாமிற்கு 10ல் வந்து உச்சமடைவார் கடகராசியில். ஸோ அப்படி அடையக்கூடியவர் 9ஆம் பார்வையாக அந்த சனி பகவான் 6ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ துளாராசிக்காரங்களுக்கு வேலை தொழிலில் வெற்றி உண்டு இந்த 2026. ஓகேங்களா? ஸோ அதில் தைரியமாக நீங்கள் முயற்சி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இரண்டு விஷயத்திலும் வெற்றியும் தொழிலும் ஏற்படுறதுக்கு இரண்டு கிரகங்கள் காரணமாக இருக்கிறார்கள். 2026 நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா விநாயகருடைய வழிபாடு. விநாயகருக்கு சங்கட சதுர்த்தி என்று தயிர் அபிஷேகம் செய்யுங்கள். மேலும் தோல் வியாதி உள்ளவர்களுக்கு மருத்துவ உதவி செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பெனிஃபிட்டாக முடியும். சரிங்களா? தவறாமல் இதை நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.